ஹலோ நண்பர்களே, குவைத்தில் விசா இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கிறவங்க 600 தினார் கொடுத்துட்டு உங்களுடைய விசாவை புதுப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்ட்டு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. பொது மன்னிப்பு மாதிரி நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இருக்குது. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்குது. 2020ற்கு முன்பு குவைத்தில் விசா இல்லாமல் இருந்தவங்க, அதாவது இல்லீகலாக இருக்கக்கூடியவங்க, தங்கியிருக்கக்கூடியவங்க 600 தினார் கட்டி அவர்களுடைய விசாவை புதுப்பித்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு ஒரு முக்கியமான கண்டிஷனும் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஸ்பான்சர்கிட்ட வந்தீங்களோ அந்த ஸ்பான்சர் தான் இதை வந்து செய்ய முடியும். அந்த ஸ்பான்சர் நினச்சா மட்டும்தான் இதை வந்து செய்ய முடியும். இப்போ நம்ம காதி மிசாலா குவைத்திற்கு வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்முடைய அந்த குவைத்தி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நான் கூட்டிகிட்டு வந்த ஆள் வந்து மிஸ் ஆகிட்டாங்க, குவைத்தில் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியலை, நீங்கள் கண்டுபிடிச்சி அவரை சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. மிஸ்ஸிங் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கணும். அதற்கு நீங்கள் வந்த கஃபில் யாரோ அவர் தான் வந்து மனசு வச்சா முடியும். ஸோ இந்த 600 தினார் அப்படிங்கிறது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. உங்களுடைய முன்னாள் கஃபில் வந்து மனசு வச்சுருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய கஃபில் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக உங்களுடைய கஃபில்கிட்ட போயிட்டு பேசி இந்த புதிய விசா கொள்கையை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது காதி மிசாவினருக்கு மட்டும் இல்லை, நாம் கம்பெனிக்கு வேலைக்கு வந்தாலும் எந்த இடத்திற்கு குவைத்திற்கு வேலைக்கு வந்தாலும் கட்டாயம் கஃபில் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் கம்பெனிக்கே வேலைக்கு வந்திருந்தாலும் கம்பெனி அஃபீஷியல்ஸ்கிட்ட பேசி உங்களுடைய விசாவை ரினியூவல் பண்ணுறதற்கு ஏதாவது வாய்ப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது 2020ற்கு முன்பு யாரெல்லாம் சொந்த கஃபில்கிட்டருந்து வேறு வேறு இடங்களில் போய் வேலை பார்க்குறாங்களோ, இல்லீகலாக குவைத்தில் தங்கியிருக்காங்களோ, விசாவை ரினியூவல் பண்ணாமல் இன்னும் இருக்கிறாங்களோ அவங்களுக்கானது மட்டும்தான். சமீப காலமாக வந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நடைமுறை வந்து பொருந்தாது. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள். புதிய கவர்மெண்ட் அமைக்கப்பட்டிருக்கு. நிறைய முக்கியமான சட்டங்கள்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்பவே உங்களுடைய வேலைகளை, தற்பொழுது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலைகளை கவனமாக பாருங்கள், போலீஸில் பிடிபடாதவாறு. அடுத்த செய்தி, குவைத்தில் பணத்திற்காக சூதாட்டம் செய்யக்கூடியவர்கள் கைது செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அகமதி கவர்னரேட்டில் கிட்டத்தட்ட ஒரு கேம்பில் வைத்து, அப்பார்ட்மெண்ட்டில் வைத்து 20 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் சூதாட்டம் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக தினாருக்காக நாம் ஆசைப்பட்டு இந்த வேலையில் இறங்கணும் அப்படின்னா நம்ம மேலே யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா நாம் கைது செய்யப்படுவோம். இந்த மாதிரியான வேலைகளில் வெளிநாட்டவர்கள் ஈடுபடாதீங்க. அடுத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பிப்ரவரி 8ஆம் தேதி மேராஜ் இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய பண்டிகை. அதற்கு குவைத்தில் வந்து 2 நாட்கள் தொடர் விடுமுறை வந்து கிடைக்கும். அதாவது வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 2 தினங்கள். ஸோ அந்த நாட்களில் பயன்படுத்தி சொந்த நாட்டிற்கு போகணும்னு நினைக்கிறவங்க இப்போவே வந்து அதற்கான பிளானிங்கை வந்து பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.